பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை நாற்பது. நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தியிருக்கின்றார். எவ்வளவோ பிரச்சனைகள் கண்ணீர் நடுவிலும் அற்புதங்களை செய்திருக்கின்றார். மனதில் ஒரு அமைதியையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றார். எனவே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி செலுத்தி அவரை போற்றக்கூடிய வேளையிலே இன்னும் நீங்கள் புதியதாய் படைக்கப்பட்டவர்களாய் மாறுவீர்கள். எனவே இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீங்கள் ஆயத்தமாய் இருங்கள் என்று அவர் நமக்கு சொல்லுகின்றார். ஆயத்தம் என்றால் நமக்கு என்னவென்று தெரியும், தயாராக இருக்க வேண்டும். பாருங்கள், நீங்கள் ஒரு ஊருக்கு கடந்து செல்கிறீர்கள் என்றால், ஒரு திருமண வீட்டிற்கு கடந்து செல்கிறீர்கள் என்றால் உங்களையே நீங்கள் தயாரிப்பீர்கள். உங்களுடைய தேவைகள் என்ன, துணிமணிகள் எதெல்லாம் தேவை இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து ஆய்ந்து அறிந்து பார்த்து எல்லாவற்றையும் எடுத்து ஒரு பேக்கில் வைத்து கொண்டு செல்வீர்கள். எத்தனை நாட்கள் நீங்கள் தங்க போகிறீர்கள் என்பதையெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் செல்வீர்கள். அதே போல் நீங்கள் சுற்றுலாவுக்கு செல்லும் பொழுது, உங்களுடைய பிள்ளைகளை சுற்றுலாவுக்கு அனுப்பும் பொழுது அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். கை நிறைய பணத்தையும் செலவுக்கு கொடுத்து அனுப்புவீர்கள். அதே போல் உங்களுடைய கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ உங்களுடைய பிள்ளையோ வெளிநாட்டிற்கு இரண்டு வருடம் அல்லது மூன்று வருடம் வேலைக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்த்து அதை கொடுத்து அனுப்புவீர்கள். இவை எல்லாம் ஒரு இயற்கையாகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் அதை பரிசுத்தப்படுத்தி தயாராக வைத்திருக்கிறீர்களா என்று சொல்லி கேட்கின்றார். ஏனென்றால் ஒரு நாள் நாம் இந்த உலகத்தை விட்டு இன்னொரு உலகத்திற்கு கடந்து செல்ல போகிறோம். எனவே நம்மையே நாம் தயாரித்து கொள்ள வேண்டும். நம்மை ஒவ்வொரு நாளும் அலங்கரிக்க வேண்டும். அலங்கரிப்பு என்றால் வெளியரங்கமாக அல்ல, நம்முடைய உள்ளத்தை நாம் அலங்கரித்து வைத்திருக்க வேண்டும். எவ்வாறு ஒரு திருமண வீட்டிலே அந்த மணப்பெண் தன்னுடைய கணவருக்கு முன்பாக அழகாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு முன்பாக அழகாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னையே சிகை அலங்காரம் செய்து கொள்கிறாளோ, அதே போல் நாம் அழகு உள்ளவர்களாக, பூரண அழகு உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகின்றார். எனவேதான் அவருடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அன்பி அனுப்பி அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை மீட்டு ரட்சித்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டு இருக்கின்றார். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களில் இருந்து நமக்கு மீட்பு கொடுக்கும் என்று சொல்லி நம்முடைய ஆத்துமாவை மீட்டு ரட்சிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தம் மட்டுமே உதவி செய்யும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த கொரோனா நாட்களுக்கு பிறகு நாம் கவனித்து பார்த்தோமே என்றால் அநேக இளைஞர்கள் கூட மாரடைப்பில் இறந்து போய் இருக்கிறார்கள். அநேக பேருக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் இருக்கின்றன. எந்த ஒரு மருத்துவரிடம் போனாலும் முதலில் இதயத்தை தான் அவர்கள் போய் பரிசி பரிஸ் ஆய்ந்து அறிந்து பார்த்து அதற்குரிய சோதனைகளை செய்து அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று பார்ப்பார்கள். என்னுடைய நண்பர்கள் கூட அநேக பேர் மரித்து போய் விட்டார்கள் அந்த இதய சம்பந்தமான நோயினால். அந்த கொரோனா இன்ஜெக்ஷன் எடுத்ததுக்கு பிறகு அவர்களுடைய உடலிலே ஒரு மாற்றம். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் எல்லோருமே தயாராக இருக்க வேண்டும், விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். மானிட மகன் அவர் இந்த உலகத்தில் வரும் பொழுது, அவர் நடுவராக இருக்கும் பொழுது, ஒரு நீதிபதியாக இருக்கும் பொழுது, அவருக்கு முன்பாக ஒரு குற்றவாளிகளாக நின்று விடாதபடி அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய மகனாக, அவருடைய மகளாக, அவரோடு பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள் என்று சில வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம், நம்முடைய ஆத்துமா விழிப்பாய் இருக்க வேண்டும்.
கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எப்பொழுதும் கடவுளுடைய பிள்ளைகள் துணிவாய் இருக்க வேண்டும். அதே போல் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் வலிமை பெற்றவர்களாய் இந்த உலகத்தில் நாம் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் வரும் பொழுது அவரோடு நாம் பயணிக்க முடியும். எனவே தான் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். இரவு நேரத்திலே நீங்கள் படுக்கை அறைக்கு செல்வதற்கு முன்பாக அந்த நாளில் செய்த தவறுகளை நினைத்து பார்த்து அதற்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு நம்முடைய இதயத்தோடு பேசி நம்முடைய இதயத்தை தயாரித்து விட்டு படுக்கைக்குள் செல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே தான் இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகின்றார். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில், நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதை குறித்து யாராவது விளக்கம் கேட்டால் விடையளிக்க நீங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். உங்களுக்கு ஒரு எதிர்நோக்கு இருக்கும். அந்த எதிர்நோக்கு எப்படி என்றால், நான் ஒரு டாக்டராக மாற வேண்டும், நான் ஒரு கலெக்டராக மாற வேண்டும், அல்லது நான் ஒரு சயின்டிஸ்டாக மாற வேண்டும், நான் நல்ல படிப்பு படித்து ஒரு சிஇஓவாக இருக்க வேண்டும், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக நான் வேலை செய்ய வேண்டும், உயர்ந்த இடத்திற்கு நான் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி உங்களுக்குள்ளே பல எதிர்நோக்குகள் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும். நீங்கள் அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் அதை குறித்து கேட்டார்கள் என்றால் நீங்கள் விளக்கம் அளிக்க தயாராக இருப்பீர்கள். அதே போல்தான் நீங்கள் இந்த நாளிலே ஆயத்தமாய் இருக்க வேண்டும். யாராவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கேட்டால், அவருடைய இரண்டாவது வருகையை குறித்து கேட்டால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் எதற்காக ரத்தம் சிந்தி கல்வாரி சிலுவையிலே அடித்து நொறுக்கப்பட்டு அவர் குற்றுயிராக கொலை செய்யப்பட்டார் என்பதை நீ ஒருவர் வந்து உங்களிடம் கேட்கும் பொழுது அவற்றை அவர்களுக்கு விளக்கமாக சொல்லக்கூடியவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கு விளக்கம் நீங்கள் வேறு யாரிடம் கேட்க வேண்டிய அவசியமில்லை. அவருடைய வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையை கேட்டால் மட்டுமே உங்களால் அவர்களுக்கு பதில் மொழி அளிக்க முடியும். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்திலே எவ்வாறு இருப்போம் என்பது நமக்கே தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. எனவே இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே, நாங்கள் மனம் மாற வேண்டும், உம்மை போல் வாழ வேண்டும், உம்மை போல் மாற வேண்டும். நாங்கள் மட்டுமல்ல, எங்களை சார்ந்து இருக்கிறவர்களும் வாழ வேண்டும். சாத்தானுடைய செயல்களெல்லாம் முழுவதும் அபத்தமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலே நீங்கள் ஆயத்தமாக இருங்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களை நீர் தயாரித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உமது ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கின்றோம். ஆனாலும் இந்த நாளிலே எங்களுடைய ஆத்துமாவை பற்றி கவலைப்படாமல் இருந்த நாட்கள் உண்டு. இந்த மாதத்தில் எவ்வளவோ தவறுகள் செய்திருக்கின்றோம், எவ்வளவோ பாவம் செய்திருக்கின்றோம், எவ்வளவோ குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றீர். எனவே அருள் கூர்ந்து எங்களை நீர் ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறி எப்பொழுதும் உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எல்லா சூழ்நிலையிலும் விழிப்பாய் இருந்து ஆண்டவரே நம்பிக்கையில் நிலைத்திருந்து துணிவுடன் நடந்து கொண்டு வலிமையோடு செயல்படக்கூடிய பிள்ளைகளாகவும் நீர் இந்த உலகத்திற்குள் மானிட மகனாக வரும் பொழுதும் உம்மோடு வந்து அமரவும் உம்மோடு பயணிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் நாங்கள் அனைவரும் மாற வேண்டும் அப்பா. எந்த யாரோடும் நாங்கள் சண்டை சச்சரவுக்கு போய்விடாதபடி, மனத்தாங்கள் கொண்டு விடாதபடி உண்மைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ நீர் எங்களோடு கூட இருப்பீராக. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டு ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வரக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய வழியில் நடக்க எங்களை தயாரிக்க போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். எனவே ஆயத்தமாய் இருப்போம், விழிப்பாய் இருப்போம், அவருடைய வருகையை எதிர்நோக்குவோம். எல்லா சூழ்நிலையிலும் நம்மையே தயாரித்துக் கொள்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.